என்ன உமா, வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாம் எப்படி சால்வ் ஆச்சா எப்படி?
அது எப்படி சின்ன பொண்ணு சால்வ் ஆகும்? என் மாமியார் இருக்கிற வரைக்கும் எதுவும் சால்வ் ஆகாது. என் வீட்டுக்காரர் சும்மா இருந்தாலும் கலவி தான் சும்மா சுரண்டிக்கிட்டே இருக்கு. என்னைக்கு என்கிட்ட சரியா வாங்க போகுதுன்னு தெரியல பாத்துக்க.
வசந்தி அக்கா ஒன்றும் சொல்லலையா எப்படி?
சும்மா இருப்பாளா? அவ அஞ்சு ரூபா கீழே கிடந்தாலே நம்மளை காணாம அதை மெதுவாய் எடுப்பா. அப்படிப்பட்ட ஆளு ஒரு சென்ட் அஞ்சு லட்சத்துக்கு போவோம். சும்மா விட்டு கொடுத்துருவாளா எப்படி? என்ன ஆட்டம் ஆடுனா தெரியுமா?
உன் மாமியார் ஒன்றும் சொல்லலையா?
அதுவும் என்ன இல்லாம சொல்லி தான் பார்த்து. ஆஹா, நானும் வசந்தி அக்காவும் ஸ்ட்ராங்கா நின்றுட்டோம் இல்லையா? இப்ப என்ன பிளான் பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல சின்ன பொண்ணு. ஆமா, ஒன்னு கேட்கணும்னு நினைச்சேன். வசந்தி அக்கா உங்ககிட்ட ஏதாவது வந்து கேட்டாப்ல என்ன ஏதாவது சொன்னாப்ல எப்படி?
இல்லையே உமா, ஒன்றும் கேட்கல, ஒன்றும் சொல்லலையா?
இல்ல, நிறைய நேரமாவே கீதாவுகிட்ட பேசிட்டு நின்று நான் அதை லைட்டா கிராஸ் பண்ணி வரும்போது தீபாவளி சீட்டு சீட்டுன்னு கேட்டு, அதான் ஏதாவது சொல்லிச்சா எடுத்துச்சா? ம்.
இல்லையே, ஒன்றும் சொல்லலையே. அப்படின்னாலும் நாலு முடி நம்மக்கிட்ட சொல்லும், பார்த்துக்கலாம். அட, நாலு முடியே வந்துட்டு நூறு ஆயுசு தான்.
மனுஷாளுக்கு மனுஷால் ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னே புரியல சின்ன பொண்ணு.
ஏன்க்கா, ஏன் என்னாச்சு? உங்களை யார் என்ன பண்ணிட்டா?
ஏன்க்கா மாமியார் மறுபடியும் ஏதாவது தொடங்குதா என்ன? போய் பேசணுமா எப்படி சொல்லுங்க. மாமியார் எல்லாம் எதுவும் பண்ணல. ம் ம் கேளு சின்ன பொண்ணு, ராணி அக்காவும் லட்சுமி அக்காவும் மீன் வாங்க கடைக்கு தான் போறாவ. நான் எனக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு மீன் வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். மாட்டேன்னு சொல்லிட்டாவ. யாரு நீங்க நூறு ரூபாய்க்கு மீன் வாங்க சொன்னீங்க? இருபது ரூபாய்க்கு சொன்னீங்களா முப்பது ரூபாய்க்கு சொன்னீங்களா? உண்மையை சொல்லுங்க. ஆ என்ன இப்ப என் கையில ஒரு முப்பது ரூபா இருக்கும், ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ள வாங்கி தாங்கன்னு சொன்னேன். வாங்கி தர மாட்டோம், உன் தேவைக்கு நீ ஏன் வந்து வாங்குன்னு சொல்லியாவ. பக்கத்து வீட்டுக்காரி தானே, ஒரு ஹெல்ப் பண்ணா என்ன சொல்லு.
ராணி அக்காலும் லட்சுமி அக்காலும் சொல்லி அவனா ஏதாவது ஒரு காரணம் இருக்கக்கா. ஒருவேளை நம்மளை கூட கூட்டிட்டு போகலான்னு நினச்சிருப்பாவ.
அதெல்லாம் எந்த காரணமும் இல்லை சின்ன பொண்ணு. இவங்க என்ன மீன் யாரு வாங்கி கொடுத்தாலும் உடனே எண்ணி பார்ப்பாவ. அது நெத்தலி மீனா இருந்தாலும் சரி, சால மீனா இருந்தாலும் சரி, கூனி மீனா இருந்தாலும் சரி எண்ணி பார்க்கறா.
ஓஹோ, அதனால தான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லியிருப்பாவ.
ஆமா, என்னடா இழுவ, நான் எண்ணி பார்த்தது நீ பாத்தியா என்ன? பார்க்காம யாராவது சொல்லுவாவ்ளா? அன்னைக்கு அந்த அக்கா மீன் வாங்கி தந்தோடனே நீங்க கீதா அவங்க வீட்டுக்கு போனதை நானும் லட்சுமி அக்காலும் தான் பார்த்தோம். நடிச்சாதீங்க.
ஓ அப்படியா, சரி சரி வாங்க மீன் கடை போலாமா? சின்ன பொண்ணு மீன் வாங்க வரியா எப்படி?
எனக்கு மீன் வாங்கண்டாக்கா, வேணா நான் சும்மா துணைக்கு வரேன். போயிட்டு வருவோமா?
வா இழுவ, போய் ரூபா எடுத்துட்டு வரலாம் வா. சின்ன பொண்ணு இதுலயே நில்லு, நான் போய் ரூபா எடுத்துட்டு வந்துட்டேனா.
சரிக்கா, நீங்க போய் ரூபா எடுத்துட்டு வாங்க, நான் போய் ராணி அக்கா ஒன்று பார்த்துட்டு வந்துடுறேன். சரியா?
ம் சரி சரி. இக்கா கிழவி அப்புறம் ஏதாவது சொல்லிச்சா எப்படி? அதுக்கப்புறம் அதை பத்தியெல்லாம் வாயே திறக்கல.
சரி, வீ ரெண்டரை வரக்குள்ளால நம்ம ராணி அக்கா கிட்ட போயிடலாம்.
ம் ஒன்னும் ஆவல மக்கா, இப்பதான் அண்ணனோட லைட்டா பேச தொடங்கிருக்கேன். ம் அவனும் என்ன சொல்லியானோன்னு தெரியல. அவனும் சம்மதிச்சாலும் இவ்வளவு ரெண்டரை சம்மதிக்க மாட்டாளோ மாதிரி இருக்கு. ஆமா ஆமா. ம் நீ எதுக்கு வருத்தப்படாத, நான் பாத்துக்கலாம், நீ தைரியமா இரு சரியா? ம் ஓ சரி சரி. ஆ ஆமா ஆமா, பாப்போம் பாப்போம். உங்களை தரலன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு இழுத்து வச்சிருவேன். சரி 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 மக்கா. ம் வராளுன்னு நினைக்கேன், சவுண்டு கேக்குது, வைக்கட்டா? என் பிள்ளைக்கு கொஞ்சம் போல சொத்து கொடுக்கறதுக்கு என் பசங்க சம்மதிச்சா கூட இவ்வளவு எதிரா நிக்காளுவ, விடவே கூடாது. ம் இவளுக்கு ஏதாவது பண்ணணுமே. ரெண்டு பேரும் ஜோடி போட்டா தெரியாத ஜோடி போட்டு இந்த பாரு ஒரு ஆக்ட போட்டு பாரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு எவ்வளவு ரூபாய் எழுதியான்னு பாப்போம். என்னக்கா ஓவர் சிந்தனையா இருக்கு, தெரியலையே இழுவ, பாப்போம் வா. ஐயோ என்னன்னு தெரியலையே, கை ஒரே வலியா இருக்கே, காலும் சேர்ந்துலையே வலிக்குது. என்னக்கா கையும் காலும் வலிக்குதுன்னு சொல்லுது, என்னாச்சு? ஐயோ ஐயோ கையும் காலும் வலிக்குதே, ஐயோ ஐயோ அத்தை அத்தை ஐயோ வந்துட்டியா மருமகளே? ஐயோ எனக்கு கையும் காலும் ரொம்ப வலியா இருக்கு, உடனே நான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ. இருக்கிறதுல எந்த பெரிய ஆஸ்பத்திரியோ அங்க கூட்டிட்டு போயா. ஐயோ அப்படியாத்தே, இருக்கிறதுலே பெரிய ஆஸ்பத்திரினா ஆசாரி பழத்துக்கு போமா, அங்க போய் பாத்துருவோமா? ஐயோ வேண்டாம் மருமகளே, வேண்டாம், எனக்கு இருக்கிறதுல சின்ன ஹாஸ்பிட்டலா சின்னதா கூட்டிட்டு போயா, ரொம்ப சின்னதா. இப்ப ஏதாவது ஒரு கிளினிக்கு போமாத்தே, நீங்க இப்படிலே துடிக்கிறிய, வாங்க. வேண்டாம் வேண்டாம், என்ன இருக்கிறதுல நல்ல ஆஸ்பத்திரிக்கா கூட்டிட்டு போங்க. ஐயோ என்னால முடியல, கையும் காலும் செமையா வலிக்குது. ஐயோ அம்மா என்ன பண்ணுவோமா, கை கால் நல்லா வலிக்குதுன்னு சொல்லுதே, ஒருவேளை என்னாச்சுன்னு தெரியலையே. வா உமா உடனே கூட்டிட்டு போயிடலாம். சரிக்கா நீங்க இருங்க, நான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போயிருவோம். நடிப்பு யாரோடது? இந்த மாமியார் இல்லையா? மாமியாரோ கொக்கா சும்மாவா? கூட்டிட்டு போங்கடி, அப்பதானே ஹாஸ்பிட்டல் பில்லு எவ்வளவு கெட்டுறேன்னு தெரியும். என் பிள்ளைக்கா சொத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, வச்சேன் பாரு அப்போ உனக்கு. உமா முதல்ல சீக்கிரமா ஃபோன் பண்ணு, ஹாஸ்பிட்டல் ஒன்று அட்மிட் பண்ணிடுவோம். பண்ணிக்கிட்டு ரெண்டாவது இவங்களும் ஃபோன் பண்ணி சொல்லலாம். பண்ணு ஃபோன் பண்ணு, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமா பண்ணுங்கம்மா, என்னால முடியல.
ஐயோ, நல்ல ஹாஸ்பிட்டலா பாருங்க. அப்பல்லோவோ குளோபலோ மீனாட்சி மிஷனோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல பாருங்கம்மா, என்னால முடியல. என்ன இழுவ, இது புதுசா இருக்கு. நல்ல ஹாஸ்பிட்டலா பாரு. அப்பல்லோவோ குளோபலோ மீனாட்சி மிஷனோ. என்ன கிழவி என்னத்துக்கு பிளான் போடுதுன்னு தெரியலையே. அக்கா, உங்களுக்கு இன்னுமா புரியல? கிழவிக்கு வலியும் இல்லை, ஒரு வியாதனையும் இல்லை, நம்மள சோதனைப்படுத்திக்கிட்டு இருக்கு. என்னவுமா என்ன சொல்லியா அழுதுகிட்டே இருக்கணும்? எல்லாம் நடிப்பு. இப்ப பாருங்க, நம்மளே வீட்டிலே சரி பண்ணிடலாம். என்ன உமா என்ன சொல்லியா? நான் சொல்றத மட்டும் செய்யுங்க, வாங்க கூட. என்னத்தே ரொம்ப வலியா இருக்கோ? ஐயோ, பேசிட்டு இருக்க நேரமா, சீக்கிரம் போன பண்ணு, போன பண்ணு. ஏக்கா என்னக்கா பாத்துட்டு இருக்கிறிய? அத்தை தான் துடியா துடிச்சியா இல்லையா? வாங்க, வீட்லயே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிட்டு அப்புறம் கூட்டிட்டு போவோம், சரியாயிரும். வீட்லயே பண்ண போறாங்களா? என்ன பண்ணாலும் தெரியலையே. ஐயோ, ஹாஸ்பிட்டல்ல போன் பண்ணலையா இன்னும்? என்ன காப்பாத்த யாருமே இல்லையா? இதே நாங்க இருக்கோம், நீங்க வருத்தப்படாதீங்க. கொஞ்சம் எலும்பி மட்டும் நில்லுங்க அத்தே. ஏக்கா அந்த கையை பிடிச்சி இழுங்க, நான் இந்த கையை பிடிச்சி இழுக்கேன், சீக்கிரம் சரியாயிரும். ஆ ஆ சரி உமா சரி. ஏக்கா நல்லா பிடிச்சி இழுங்க, அத்தையை எப்பாடுபட்டாவது காப்பாத்தணும், விட்டுறாதீங்க, இழுங்க. ஆ சரி உமா இழு, சரியா இழு. பாரா, நான் தான் ஸ்ட்ராங்கா இழுக்கேன், நீ நல்லா இழு உமா. ம் சரிக்கா சரி, பாருங்களா. அட பாவிகளா, என்ன ஒரு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனா வீட்ல வச்சு என் சோழியை முடிச்சிருவாளோ போல இருக்கே. நல்லா இழுங்கக்கா, அத்தை இன்னும் சரியாவல பாருங்க. இதுல இருந்து தப்பிக்க ஒரே வழி சரியாயிட்டுன்னு சொல்லிட வேண்டியது. ஐயோ விட்டுருங்கண்ணா, ஐயோ விட்டுருங்க, கையும் காலையும் தனித்தனியா இழுத்து எடுத்துடாதீங்க. கொஞ்ச நேரம் அத்தே, கொஞ்ச நேரம் பொறுங்க, இப்ப எல்லாம் முடிஞ்சிரும், கொஞ்ச நேரம் இருங்க. ஆமாண்ணா இப்ப முடிஞ்சிரும், என் உயிரையே எடுத்துடலானே இருக்கிறீங்க, விடுங்க ரெண்டு பேரும். இல்லத்தே கொஞ்சம் பொறுங்க, இப்ப சரியாயிரும், இப்ப சரியாயிரும். அசாம சரியாயிட்டுனே சொல்லிரும். அட ஆமா சரியாயிட்டு. என்னத்தே இப்ப சரியாயிட்டா? அட ஆமா மருமோள, இப்ப நல்லா சரியாயிட்டு. ம் சரியாயிட்டு, சூப்பர். உண்மையிலே சரியாயிட்டா இல்ல இன்னும் ஒரு வாட்டி பிடிச்சு இழுக்கவா? நல்லா சரியாயிட்டு, இப்பதான் கை கால்ல இருந்த வலி எல்லாமே சரியாயிட்டு. Super treatment, super super சூப்பருமா உன் ட்ரீட்மெண்ட். ஆமா யாருக்கிட்ட நடக்குமா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.